வணக்கம். இன்றைக்கி ANNAM VEETU SAMAYALில் இந்த நாட்டு கருவேப்பிலையை வச்சு நம்ம ஒரு தொக்கு பண்ணலாங்க. இதுக்கு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சிறிதளவு நாட்டு கருவேப்பிலை கிடச்சிது. அதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டேன். நல்லா செவந்து வரும்போது வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. அடுத்து இந்த கருவேப்பிலையை பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா நாட்டு கருவேப்பிலைனா நல்லா வாசனையாக நல்லா பொடிசாக இருக்கும். எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி எடுத்து அதை வந்து கரைச்சி திப்பி இல்லாத கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையை வந்து ஜாரில் போட்டாச்சு. அதோட காரத்துக்காக வேண்டி ஒரு 5 மிளகா வந்து நான் காஞ்ச மிளகா போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கிற நேரமே நம்ம வடிகட்டி வச்சுருக்க புளியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். அது பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மிளகாத்தூள், தேவையான காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம், நம்ம தேவைப்பட்ட மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்ச அந்த விழுதை வந்து நல்லா நைஸாக அரைச்ச விழுதை வந்து ஒரு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு பெஸ்ட்டு. இப்போ நைஸாக அரைச்ச அந்த புளியோடு சேர்த்து நம்ம கருவேப்பிலையை நைஸாக அரைச்சிருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம அதை நல்லெண்ணெயில் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே வருவோங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம சிறிதளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நல்லா சுருண்டு வெந்து வரும். அந்த நேரத்தில் நமக்கு பொடிச்சு வச்சுருக்க அந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம அந்த வதக்கிக்கிட்டு வர நேரத்தில் நம்ம எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா சுருண்டு கருவேப்பிலை தொக்கு வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு வருது. கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா காரமுள்ள மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து பொடிச்சு வச்சுருந்த கடுகு வெந்தயம் பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு பாருங்க, எவ்வளோ அழகாக வெந்து வருது, நல்லா வதங்கியிருக்கு. இந்த கருவேப்பிலையில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குங்க. இரும்பு சத்து இருக்குது. அதோட முடி வளர்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப உதவி புரியுது. இந்த கருவேப்பிலையில் இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை உள்ளவங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்குது, சாப்பிட்லாம். இது வந்து சாதத்தில் தொட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கெடாமல் இருக்குங்க. இதை வந்து எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை தொக்கு நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள்.
நீரிழிவு இருக்கவங்களுக்கு இந்த சர்க்கரையை வந்து போதுமான அளவு குறைக்க கூட இந்த கருவேப்பிலை வந்து பயன்பெறுது. ANNAM VEETU SAMAYAL சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கருவேப்பிலை துவையல் தொக்கு செஞ்சு பலன் பெறுங்கள். பாருங்கள், சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது சுவையாகவும் இது மருந்தாகவும் பயன்படுகிறது. இதை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த மாதிரி கருவேப்பிலை தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாரத்தில் இருமுறையாச்சும் நம்ம சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிடும்போது இதுக்கு நமக்கு தேவையான இரும்பு சத்து நமக்கு கிடைக்கிது. நன்றி, வணக்கம்.